श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்
அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றி அரசு பேசுகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற புத்தகத்திலேருந்து 27வது அத்தியாயத்தை நம்ம பார்க்கலாம். இந்த அத்தியாயத்தில் பாபா பல்வேறு நூல்களை பற்றிய சிறப்புகளை தன்னுடைய பக்தர்களுக்கு சொல்லியிருக்காரு. அதில் என்ன நூல்கள்லாம் வந்திருக்குன்னா, பாகவதம், விஷ்ணு சகஸ்ரநாமம், கீதா ரகசியம் அப்படிங்கிற புக்கு, இதை பற்றிய பெருமைகளெல்லாம் பக்தர்களுக்கு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு தடவை காகா மகாகினிங்கிறவர் பாபாவை பார்க்கறதுக்காக வந்திருந்தார். அப்போது அவர் வந்து பாகவதம்ங்கிற ஒரு புக்கை வந்து கையில் வச்சுருந்தார். அந்த புத்தகத்தை ஷாமா வந்து வாங்கிட்டு போய் பாபா கிட்ட கொடுத்தாரு. பாபா வந்து அந்த புத்தகத்தை பார்த்துட்டு ஷாமா கையில் கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னார், இந்த புத்தகத்தை நீயே வச்சுக்கோ அப்படியே சொல்லும்போது ஷாமா வந்து என்ன சொல்கிறாரு, இந்த புத்தகம் வந்து என்னுடையது கிடையாது, காகா மகாஜனியோடது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இந்த புக்கை வந்து நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. காகா மகாஜனி என்ன பண்ணார், வேற ஒரு பாகவதம் புக்கை வாங்கிட்டு போய் பாபா கையில் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. அதாவது அந்த நூல்களை வந்து பக்தர்கள் படிக்கணுங்கிறதுலேயும் அவர் ரொம்ப கவனத்தோடவும் இருந்தார். அதை வந்து ஆதரிக்கக்கூடியவராக இருந்தார். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது விஷ்ணு சகஸ்ரநாமம்ங்கிற ஒரு புத்தகத்தை ஷாமாவுக்கு எப்படி கொடுத்தாருங்கிற பதிவும் இதில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னா, ராம்தாசிங்கிற ஒரு பக்தர் வந்து ஷீரடியில் கொஞ்ச நாள் வந்து தங்கியிருந்தார். அவர் வந்து அவருடைய பழக்க வழக்கம் எப்படி இருந்ததுன்னா, விடிய காலையில் எழுந்து குளிச்சுட்டு நெற்றியில் திருநீர் அடங்கிக்கிட்டு புனித நூல்களான ராமாயணம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தொடர்ந்து படிக்கிறத வழக்கமாக வச்சுருந்தார். இதை வந்து பாபா பார்த்துட்டே இருந்தார். ஒரு நாள் வந்து பாபா வந்து அவர்கிட்ட போயிட்டு என்ன சொன்னாராம், எனக்கு வயிறு வலிக்குது, எனக்கு போய் மாத்திரை வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். இவரும் போய் மாத்திரை வாங்கிட்டு வரதுக்கு கடைக்கு போனார். அந்த நேரம் பார்த்து பாபா ராம்தாசியோட ரூமுக்கு போய் அங்கேருந்து விஷ்ணு சகஸ்ரநாமங்கிற புக்கை எடுத்துகிட்டு வந்து ஷாமா கிட்ட கொடுத்தாரு. ஷாமா கிட்ட வந்து என்ன சொன்னார், இந்த புத்தகத்தை வந்து படி, உன்னுடைய வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அதாவது எனக்கு என்ன மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுச்சுன்னா, உயிர் போகிற அளவுக்கு ஒரு வலியை வந்து நான் சந்திக்கப்போ நான் என்ன பண்ணேன்னா, இந்த விஷ்ணு சகஸ்ரநாமங்கிற புக்கை தான் வந்து நான் அரவணைச்சிக்கிட்டேன். அப்போது எனக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. அல்லாவே இறங்கி வந்த மாதிரி ஒரு உணர்வு வந்து எனக்கு ஏற்பட்டுச்சு. அதனால இந்த புத்தகத்தை வந்து படி அப்படின்னு ஷாமா கிட்ட சொல்லும்போது ஷாமா வந்து என்ன சொன்னாராம், இந்த புக்கு வந்து ராம்தாசியோட புக்கு, இதை பார்த்தா ராம்தாசி வந்து கோபப்படுவார், அதனால நான் வாங்க மாட்டேன். இன்னொன்று, நான் வந்து ஒரு பட்டிக்காட்டான், எனக்கு படிக்க சமஸ்கிருத எழுத்துக்கள்லாம் படிக்க தெரியாது அப்படிங்கிறது திட்டவட்டமாக மறுத்துட்டாரு. ஸோ ராம்தாசி வந்து மருந்து வாங்கிட்டு திரும்பி தன்னுடைய இடத்துக்கு வரும்போது அங்கேருந்து அண்ணா சங்கீனிகருங்கிறவர் என்ன சொன்னார், இந்த மாதிரி பாபா வந்து உன்னுடைய இடத்துல இடத்துக்கு வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமங்கிற புக்கை எடுத்துகிட்டு போய் ஷாமாவுக்கு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற தகவலை சொல்லும்போது ராம்தாஸுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. ராம்தாசி நேராக போய் ஷாமா கிட்ட போய் சண்டை போட்டார். நீ வந்து இப்போ என் புக்கை கொடுக்கலன்னா என் மண்டையை நான் உடைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாரு. ஷாமா வந்து எவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறா. இந்த புக்கை நான் எடுக்கலை, பாபா தான் எடுத்தாருன்னா அவர் நம்பவே இல்லை. ரொம்ப கோபமாக சண்டை போடுறத, இந்த சண்டை வந்து ரொம்ப அதிகமாகிறத வந்து பாபா பார்த்துட்டு பாபாவே இறங்கி வந்து சொன்னார், நீ வந்து இவ்வளோ உயர்வான புக்கை படிக்கிற, ஆனால் இவ்வளோ கோபப்படுற, இவ்வளோ கோபப்படுற, இவ்வளோ வார்த்தைகளை வந்து கொட்டுறியே, ஒரு பொறுமையோ நிதானமோ இல்லையே, அந்த புத்தகத்தை படிக்கிற உனக்கு அந்த உயர் குணம் வந்து உனக்கு இல்லையே அப்படி சொல்லி சொல்கிறாரு. அந்த புக்கோட விலை வந்து காசு கொடுத்தா அந்த புக்கு கிடைக்கிற போது அந்த புக்கு மேலே ஏன் இவ்வளோ பற்று வைக்கிறக்க அப்படி சொல்லி அவர் கேட்குறாரு. அதாவது எவ்வளோ காசு கொடுத்து வேணாலும் நம்ம புக்கை வாங்கிடலாம், ஆனால் மனிதர்களை வாங்க முடியாது. ஷியாமா யார், வேற யாரோ ஒருத்தரா, நம்ம வீட்டு பையன்தானே, அவன் மேலே இவ்வளோ கோவப்படுறியே, இது சரியா அப்படி சொல்லி அவர் சொன்னார். அது மட்டும் இல்லை, நான் தான் அந்த விஷ்ணு சஹஸ்ரநாம புக்கை எடுத்துகிட்டு போயிட்டு ஷாமாவுக்கு கொடுத்தேன். நீ வந்து நல்லா படித்து அது அர்த்தம்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க, அவன் எதுவுமே படிக்கலை, அதோடைய பலன் அவனுக்கும் கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் நான் இதை வந்து எடுத்துகிட்டு வந்து அவன் கையில் கொடுத்தேன் அப்படின்னோடனே அவர் பாபாவுடைய வார்த்தைகளை கேட்டதுக்கு பிறகு ராம்தாசி ரொம்ப அமைதி அடங்கிட்டார். அப்போது ராம்தாசி வந்து ஷாமா கிட்ட, நீ வந்து பஞ்சரத்ன கீதைங்கிற புக்கு உங்ககிட்ட இருக்குல்ல, அதை எனக்கு ஒன்று கொடு அப்படின்னு கேட்டவுடனே ஷாமா ரொம்ப சந்தோஷத்தோடு சொன்னாராம், ஒன்று இல்லை 10 புக்கு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து சமரசமானாங்க. அதாவது படிக்காத, அதாவது அவங்க வந்து ஷாமாவே வந்து சொல்கிறாங்க, நான் ஒரு பட்டிக்காட்டான், எனக்கு படிக்க தெரியாதுன்னு. அதே ஷாமா அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தொடர்ந்து படிக்கிறதோட விளைவு எங்கே கொண்டு போய் நிறுத்துச்சு அப்படின்னா, பூனாவில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் கல்லூரி பேராசிரியருக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தோட பலன்களையும் அதோடைய விளக்கத்தையும் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு திறன் வந்து ஷாமாவுக்கு பின்னால் ஏற்பட்டது. அது எப்படி வந்து கிடைக்குதுன்னா பாபாவால் கிடைக்குது அப்படி சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்தது என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, பாண்டுரங்கனுடைய காட்சி வந்து தரிசனம் வந்து ஒரு பக்தருக்கு கிடைக்கிறது. அது யாருன்னா காகா காகா மகாஜனிங்கிறவர், காகா சாஹேப் தீஷத் அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய வீட்டில் வந்து குளிச்சுட்டு தியானத்தில் உட்காரும்போது அந்த தியானத்தில் பாண்டுரங்கனுடைய காட்சி வந்தது. ஸோ இந்த விஷயத்தை பாபா கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சி போகும்போது பாபாவை போய் பார்க்கும்போது இவர் வாய் திறந்து சொல்கிறதுக்கு முன்னாடியே பாபா வந்து கேட்டுட்டாரு, என்ன உன்னுடைய தியானத்தில் பாபா பாண்டுரங்கன் வந்தாரா, கவனமாக பிடிச்சிக்கோ, நீ கொஞ்சம் மிஸ் பண்ணால் கூட அவர் உன்னை விட்டுட்டு போயிடுவார் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அவர் சொன்னார். அன்னைக்கு மத்தியானம் அந்த வழியாக வந்து ஒருத்தர் வந்து பாண்டுரங்கனுடைய 20-25 படங்களை விற்றுட்டு போயிட்டுருந்தாங்க. அந்த பாண்டுரங்கன் படத்தை விற்கிறவங்களை இவர் கூப்பிட்டு என்ன பண்ணார், படங்களை பார்க்கும்போது அந்த பக்தருடைய தியானத்தில் வந்த அதே பாண்டுரங்கனோட அச்சு அசலாக இருக்கக்கூடிய ஒரு படத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அவர் அந்த பக்தர் என்ன பண்ணார், காக்கா சாஹேப் என்ன பண்ணார், அந்த அந்த ஆள் அந்த அவர்கிட்ட அந்த வியாபாரிக்கிட்ட இருந்து ஒரு அந்த பாண்டுரங்கனை தன்னுடைய கனவுல வந்த தன்னுடைய தியானத்தில் வந்த அந்த பாண்டுரங்கன் படத்தை வந்து வாங்கி தன்னுடைய பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சார். அடுத்த பதிவு என்ன இருக்குது அப்படின்னா, பாபு சாஹேப் ஜோக் அப்படிங்கிறவர் வந்து பாபாவை பார்க்க கிளம்பிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு பார்சல் வந்துச்சு. அந்த பார்சலில் என்ன இருந்துச்சுன்னா, லோகமான்ய திலகர் எழுதிய கீதா ரகசியம்ங்கிற ஒரு புக் இருந்தது. சரி, நம்ம பாபாவுக்கு தான் போகிறோமே, பாபா கையில் வச்சு இதை வாங்கி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பாபாவை பார்க்கும்போது எடுத்துகிட்டு போனார். பாபாவுடைய கால்களில் விழும்போது அந்த பார்சல் கீழே விழுந்துடுச்சு. பாபா கேட்டாராம், இது என்ன பார்சல், இது எடு அப்படின்னோடனே அந்த பார்சலை வந்து பாபா முன்னாடியே பிரித்து பார்க்குறாங்க. அந்த கீதா ரகசியம் பாபா கையில் வந்து கொடுக்கும்போது அந்த கீதா ரகசியம்ங்கிற அந்த புத்தகத்தை அவர் பிரித்து பார்க்குறாரு. பிரித்து பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பையிலேருந்து ஒரு ரூபாயை எடுத்து அந்த புக்கு மேலே வச்சு இதை படி, உனக்கு நல்ல நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அடுத்த ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, கபர்டே குடும்பம் அப்படிங்கிற ஒரு குடும்பத்தை இதில் பதிவு செஞ்சுருக்காங்க. கபர்டே குடும்பத்துக்கும் பாபாவுக்கும் எப்படி எவ்வளோ நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்குங்கிறதையும் இதில் பதிவு செஞ்சுருக்காங்க. எப்படின்னா, கபர்டே, அதாவது தாதா சாஹேப் கபர்டே அப்படிங்கிறவர் வந்து மிகச்சிறந்த ஒரு அறிஞர். அவர் பாபாவை வந்து பார்க்கும்போது எப்போவுமே மௌனத்தோடு தான் இருப்பார். அதிகமாக கேள்வி கேட்குறது இல்லை அதிகமாக பேசுறதுன்னு இல்லாமல் எப்போவுமே பாபா முன்னாடி ரொம்ப மௌனத்தோடும் அமைதியோடும் நிதானத்தோடவே இருப்பார். அவர் மிக சிறந்த அறிஞர் இருந்தாலும் கூட பாபாவுக்கு முன்னாடி தன்னை வந்து தாழ்த்தி கொள்ள, தன்னை வந்து தான் ஒன்றுமே இல்லாதவர் போல் அவர் வந்து தன்னை வெளிப்படுத்திக்கிட்டார். அவருடைய மனைவியும் வந்து மிக சிறந்த பக்தை, பாபாவுடைய அன்புக்கு பாத்திரமானவங்க. பாபா என்ன நினைச்சாருன்னா, கபர்டேவுடைய மனைவியோட பக்தியை எல்லாருக்குமே வந்து வெளிக்காட்டணும்னு அவர் நினைச்சாரு. என்ன பண்ணாருன்னா, அவங்களுடைய கபர்டேவுடைய மனைவி வந்து தினந்தோறும் வந்து சீரடிக்கு தினந்தோறும் வந்து பாபாவை பார்க்க வருவாங்க, வெறும் கையோடு வரமாட்டாங்க. அவங்க வீட்டில் வந்து உணவு வந்து தயாரித்து பாபா கிட்ட உணவு தயாரித்து எடுத்துகிட்டு வருவாங்க. பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. பாபா வந்து பொதுவாக என்ன பண்ணுவாரோ, ரொம்ப நேரம் காக்க வைப்பாராம். எவ்வளோ நேரம் ஆனாலும் பாபா சாப்பிட்டதுக்கு பிறகு தான் அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடுவாங்களாம். இது வந்து ரொம்ப நாள் வழக்கமாகவே இருந்தது. இவங்களுடைய அன்பையும் பாசத்தையும் வந்து எல்லார் முன்னாடியும் வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு நாள் என்ன பண்ணாராம், அந்த அம்மா வந்து உணவு சமைக்க எடுத்துகிட்டு வந்து அங்கே பாபாவுடைய இருக்கிற இடத்துல வந்து கொடுத்தவுடனே அவரும் வந்து அன்னைக்கு ரொம்ப லேட் பண்ணாமல் உடனே போய் அவங்க அந்த உணவை வந்து எடுத்து சாப்பிட்டாங்களாம். பக்கத்தில் இருந்த ஷாமா வந்து கேட்டாராம், இத்தனை பேருடைய உணவுகள் இருக்குது, ஆனால் நீங்கள் நேராக வந்து அவங்களுடைய உணவை மட்டுமே வந்து எடுத்து சாப்பிட்றீங்களே, அப்படி அந்த உணவில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாராம், இவங்களுடைய இந்த பாசங்கிறது இந்த பிறவியோடது மட்டும் கிடையாது, ஏற்கனவே அவங்க முற்பிறவியில் என்னவாலாம் அவங்க பிறந்திருந்தாங்கங்கிற அத்தனை தகவல்களையும் சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இப்போ தான் அவங்கள பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறார். இதன் மூலமாக நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கும் பாபாவுக்கும் ஏற்பட்ட தொடர்புங்கிறது இந்த பிறவியில் மட்டும் ஏற்பட்டது கிடையாது, ஜென்ம ஜென்மமாக அந்த உறவுகள் தொடருதுங்கிற ஒரு விஷயத்த இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மா கொடுத்த அந்த உணவை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவர் வந்து திரும்பி தன்னுடைய இடத்துல வந்து உட்கார்றாரு. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய பாதங்களை பிடிக்க விடுறாங்க. அவர் வந்து அதுக்கு கைமாற அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுடைய கையை எடுத்து தன்னுடைய மடி மீது எடுத்து வச்சுக்கிட்டு தன்னுடைய கைகளால் அவங்களுடைய கைகளை வந்து பிடிக்க விடுறாங்க. இதை வந்து சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு வேடிக்கையாக இருக்குது. அதை ஷாமா வந்து நகைச்சுவையாக சொல்கிறா, இது ரொம்ப நல்ல வேடிக்கையாக இருக்குது, ஒருத்தரோட கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி அப்படிங்கிறத சொல்கிறார். அவர் அந்த கபர்டேயோட மனைவி கிட்ட சொல்கிறாரு, அம்மா இனிமே ராஜாராமா ராஜாராமாங்கிற அந்த வார்த்தையை எப்பவும் சொல்லிக்கிட்டே இருங்க, அதுவே உங்களுடைய வாழ்க்கையோட நோக்கத்தை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும், உங்களுடைய மனம் வந்து சாந்தி அடையுங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாரு. அதாவது பாபா தன்னுடைய ஒவ்வொரு பக்தர்கள் மீதும் எப்படி தனிப்பட்ட அக்கறையும் நம்பிக்கையும் அன்பையும் பாசத்தையும் வந்து வெளிப்படுத்துகிறாருங்கிற ஒரு விஷயம் இந்த அத்தியாயத்தில் நாம் தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।